ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தாங்க. வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருள் என்னென்னு காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. எடுத்து வச்சிருக்க நெய் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே உருக்கினது தாங்க. வாங்க எப்படி பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய குக்கர் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பிரியாணிக்கு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் பிரியாணி மசாலாவை கொட்டி நம்ம வதக்கிக்கலாங்க. பிரியாணி மசாலா வதங்கின பின்னாடி பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் ஒரு நாலு வெங்காயத்தை நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை தாங்க கொட்டி வதக்கிக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதுக்காக தாங்க நம்ம கொஞ்சமாக லைட்டாக சால்ட்டு சேர்க்குறோம். பச்சை மிளகாய் சேர்த்த பின்னாடி இந்த பக்கம் நாலு பெரட்டு அந்த பக்கம் நாலு பெரட்டுன்னு பெரட்டி விடுங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இது வதங்கி வரதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் சேர்க்கணும். டோட்டல் பிரியாணிக்கே சேர்த்துக்க கூடாது. இது போல் நல்லா வெங்காயம் வதங்கி வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். அதை தாங்க நறுக்கி நல்லா சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம மசிஞ்சு வர அளவுக்கு வெந்துடணுங்க. வெந்த பின்னாடி பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயிலே சேர்த்துப்பாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா நல்லா வதங்கி போயிடுங்க. அதனால் அது கொஞ்சம் நல்லா இருக்காது. இது மாதிரி தக்காளி வெந்ததுக்கப்புறம் வதக்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா புதினா எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி தலையை சேர்த்து வதக்கிக்கலாங்க. பாருங்கள் நான் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ கறிக்கு இந்த அளவுக்கு சேர்த்தாவே போதுமானதாக இருக்கும். இதையும் மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள் நல்லா பெரட்டி விட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கு பின்னாடி தாங்க நம்ம அதுக்கப்புறம் கறியை சேர்க்கணும். ஏன்னா முன்னாடி சேர்த்தோம்னா பச்சை வாசம் அடிக்கும். பச்சை வாசம் அடிச்சிட்டு இருந்தால் நம்ம கறியை எடுத்து சாப்பிட முடியாதுங்க. அதனால் வந்து பிரியாணி நல்லா இல்லாமல் போயிடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்த பின்னாடி பார்த்திங்கன்னா மிளகா பொடி தாங்க சேர்க்குறேன். மிளகா பொடி எதுக்காகனா டேஸ்ட்டுக்காகவும் கலருக்காகவும் தான் சேர்க்குறேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டாவே அதே காரத்தோட விட்டுருவாங்க. கொஞ்சம் காரம் தேவைப்படுறவங்க மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா கறி மசால் தூள் தான் சேர்த்துருக்கேன். கறி மசால் தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டதுக்கு பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்து நல்லா பெரட்டி விடலாங்க. கறி பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட வந்து நல்லா கலந்து விட்டுரும் போது பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டும் ஒரு மணமும் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நீங்களும் பெரட்டி நல்லா வேக வச்சுக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தோம்னா பிரியாணி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வரும். சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் மற்றவங்களுக்கு பரிமாறத்துக்கும் நல்லாயிருக்கும். தயிரை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு இது மாதிரி விட்டுருங்க. இந்த அந்த தயிர்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து இது மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி நம்ம கறியை மட்டும் விசில் தனியாக விட்டுக்கலாங்க. விசில் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. நான் ரெண்டு விசில் விட்டுருக்கேன். கறிக்கு மட்டும் தனியாக விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் விசில் அடங்கின பின்னாடி பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிருக்க அரிசியை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்து ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு மூடியை திறந்து பார்த்தோம்னா நம்ம தயார் பண்ண பிரியாணி ரெடிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பிரியாணி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அரிசி ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குது. பாருங்கள் இந்த அளவுக்கு தான் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்த பிரியாணி. நான் கொஞ்சம் நெய் விட்டு அப்படி கிளறி விட்டுக்கிட்டேன். இப்போ சாப்பிட தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.